வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். Brock Lesnar மீண்டும் டபிள்யூடபிள்யூக்கு வர்றதுக்கான மூணு காரணங்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் கோடி ரோட்ஸ் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஜான்சன் அகேன்ஸ்டாக ஃபியூட் போடுறாரு. ட்ரிபிள் ஹைச்சோடைய ஒரு மேசிவான அனௌன்ஸ்மெண்ட் மற்றும் செதுரான் டீமில் இருக்கிற ஒரு அடிதாங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரோட பேரை சொல்லியிருக்கிறாங்க. வாங்க இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இப்போ ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நியூஸ் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பீஸ்டன் கார்னர் Brock Lesnar பற்றி தான் பார்க்க போகிறோம். Brock Lesnar பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும், அவர் எவ்வளோ பெரிய டாமினேட்டான ஒரு மிகப்பெரிய ஹீரோன்னு. Brock Lesnar வந்து இப்போ சமீபத்தில் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் வந்தது, அவர் ரிட்டர்ன் ஆவார் அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள் வந்துட்டு இருக்குது. Brock Lesnar டபிள்யூடபிள்யூக்கு வர்றதுக்கான மூணு காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. First, lack of the megastar of W W E wrestler. அதாவது டபிள்யூடபிள்யூல டாப் ரெஸ்லர் அப்படின்னு சொல்லும்போது டாப் அப்படிங்கிறது பெரிய பொசிஷன். அதில் Brock Lesnar, Roman Reigns, Stone Cold Steve Austin, Undertaker மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவர் தான் Brock Lesnar. அவர் ஆக்டிவ் ரெஸ்லர்லையும் இருக்கிறார் அண்ட் ஃபிட்டாகவும் இருக்கிறாரு, ரெஸ்லிங் பண்ணக்கு ஏதுவாகவும் இருக்கிறாரு. அவர் இல்லாதது இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஸோ Brock Lesnar வந்து கண்டிப்பாக டபிள்யூடபிள்யூக்கு வரணும் அப்படிங்கிறத இதன் மூலியமாக சொல்கிறாங்க. ஸோ ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியுடைய மிகப்பெரிய இழப்பாக பார்க்கப்படுறது Brock Lesnar. So Brock Lesnar டபிள்யூடபிள்யூக்கு வரணும், இதுதான் ஃபஸ்ட்டு இழப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ரீசனாக Brock Lesnar பற்றி எதை சொல்கிறாங்கன்னா, Brock Lesnar உங்களுக்கு தெரியும் அதிகப்படியாக சம்பளம் வாங்குகிற ஒரு மல்யுத்த வீரர். அண்ட் அதே மாதிரி பிக் டபிள்யூடபிள்யூடைய pay-per-view looking like SummerSlam Survivor Series, அதாவது WrestleMania, SummerSlam, Survivor Series, இந்த மாதிரி பெரிய பெரிய பேப்பரியில் நம்ம பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் எதிர்பார்ப்போம். அதில் Brock Lesnar அடங்குவார். அப்படிப்பட்ட Brock Lesnar இந்த பேப்பரியில் இல்லை அப்படிங்கிறது ஒரு சோகமான விஷயந்தான். Brock Lesnar பெரிய பெரிய பேப்பரியில் இல்லாமல் இருக்கிறது அடுத்த திங்கிங்காக டபிள்யூடபிள்யூ தட்டாவரத்தில் இது ஒரு மோசமான முடிவு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன முடிவாக இருந்தால் என்ன, Brock Lesnar டபிள்யூடபிள்யூக்கு வந்தால் தானே அவருடைய முடிவை தேர்ந்தெடுக்க முடியும். சமீபத்தில் கூட Brock Lesnarோட இமேஜெல்லாம் பார்த்துருப்பீங்க. சரி, மூணாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, யங் சூப்பர் ஸ்டார்ஸ் வளர்கிறதுக்கு Brock Lesnar இல்லை அப்படிங்கிறது. அது இது எனக்கு தெரிஞ்சு மூணாவது சொல்கிற இந்த ஒரே ஒரு கேள்வி தான் சரியான ஆன்சர்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்றதெல்லாம் வருமானத்தை நோக்கியே இருக்குது, மூணாவது இருக்கிறது தான் சரியாக இருக்குது. ஏன்னா Brock Lesnar கூட மோதுற ஒவ்வொருத்தரும், இப்போ ஃபேஸ் டர்னாக இருக்கிறவங்களோ இல்லாத டாப் டர்னாக இருக்கிறவங்களோ அல்லது நியூ ரெஸ்லர்ஸோ எல்லாருமே பாருங்கள், எல்லாருமே Brock Lesnar கூடதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. குந்தராக இருக்கட்டும், பெண்டகனாக இருக்கட்டும், சிஎம் பங்காக இருக்கட்டும், ஆல்மோஸ்ட் எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ் வந்து Brock Lesnar கூட அதுக்கு மோதுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. பட் ஆனால் அதுக்கு தேவை Brock Lesnar. Brock Lesnar மட்டும் டபிள்யூடபிள்யூக்கு வந்தாருன்னா அவரை வச்சு நிறைய யங் ஸ்டோரிஸ் எல்லாம் கொண்டு போகலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி Brock Lesnar இருக்கும்போது ஆஸ்டின் தெரிய கொஞ்சம் புஷ் கொடுத்து டபிள்யூடபிள்யூல இருக்கிற வின்ஸ் மெக்மேன் வளர்த்து விட்டாரு. அப்படி வளர்க்கும் போது Brock Lesnar கூட சேர்ந்து வச்சு Brock Lesnar கூட ஒரு ஸ்டோரியெலாம் பயணம் வச்சு கொண்டு போனாங்க. அதே மாதிரி இப்போ குந்தர் இருக்கிறாரு அண்ட் நிறைய வளர்ந்து வர்ற ரஸ்லர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க கூடலாம் Brock Lesnar மோத வச்சு அந்த ரஸ்லர்ஸை கொஞ்சம் வளர வைக்கலாம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறாங்க Brock Lesnar டபிள்யூக்கு வந்தாருன்னா மூணாவது ரீசெண்டாக வந்து பல ரஸ்லர்ஸ் வந்து வளருவாங்க, அவங்களுடைய வளர்ச்சி பாதை நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ இது சரியாக தாங்கப்படுது. உங்களுக்கு என்ன தோணுது? ஜான்சனா கோடி ரோட்ஸ் இந்த மேட்சை நம்ம ஆல்ரெடி ரசல்மேனியாவில் பார்த்துட்டோம். ஆல்ரெடி பார்த்து அதை கோடி ரோட்ஸ் வந்து ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா தோற்று போயிட்டார். இப்போது கோடி ரோட்ஸ் வந்து எப்போ அடிபட்டாவது நம்ம கண்டிப்பாக ஜான்சனாகிட்ட இருக்க டைட்டில் பிடுங்குன்னு நினச்சிட்டா போல இருக்குது. இந்த வாரம் வந்து ஜான்சனா அண்ட் கோடி ரோட்ஸ் வந்து ஃபேஸ் ஆஃப் பண்ண போகிறாங்களாம். அதுக்கு காரணம் என்னென்னா, மணி இந்த பேங்க் பேப்பரில் டபிள்யூ வந்து ஒரு மேட்சை வச்சுருக்கிறாங்க, டேக் டீம் மேட்ச். அதுக்காக பில்டப் பண்ணதுக்காக இப்படி பண்ணியிருக்கிறாங்களாம். பில்டப் பண்ணுறீங்களோ பீலா பண்ணுறீங்களோ, ஆனால் மீண்டும் ஒரு முறை John Cena versus Cody Rhodes fans மத்தியில் இது வேண்டாம் அப்படின்னு தோணுது. ஆனால் எனக்கு என்னமோ ஜான்சனா கிட்ட இருக்கிற அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை கோடி ரோட்ஸ் வாங்கும் வரை அடங்க மாட்டார்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை கோடி ரோட்ஸ் வர்சஸ் ஜான்சனா நம்ம பார்க்க தான் போகிறோம். இது என்னுடைய ஒப்பீனியன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஜான்சனா தான் இப்போ நடக்க போகிற மணி இன் த பேங்கோடைய கவர் பேஜ்லேயும் இருக்கிறாரு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கேரியன் கிராஸை டபிள்யூ எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னே தெரில. ஆக்சுவலி கேரியன் கிராஸ் வந்து சாமி ஜெயின் கூட தான் ஒரு ஃபியூல் போயிட்டு இருந்தார். சாமி ஜெயின் ஹீல்டன் ஆவதுக்கு ஒரு ஹிண்டிங் கொடுத்துட்டு இருந்தார். திடீர்னு டபிள்யூ பற்றி என்ன பண்ணாங்கன்னா இதை அப்படியே டோட்டலாக டிஸ்ட்ராய் பண்ணிவிட்டு சாமி ஜெயினுக்கும் கேரியன் கிராஸ்க்குமான ஃபீடை விட்டுட்டு சாமி ஜெயின் கெவின் ஓவன்ஸ் அடி வாங்கிட்டு இன்ஜுரி பண்ணி போயிட்டார். ஸோ இப்போ கேரியன் கிராஸ் என்ன பண்ணுறாருன்னா ஏஜே ஸ்டைல் கூட ஒரு ஸ்டோரி லைன் போகிறாரு. ஏஜே ஸ்டைலை மாண்டிஃபை பண்ணுறது, ஏஜே ஸ்டைலை எப்படியாவது கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது. அண்ட் ரசல்மேனியாவில் கூட கேரியன் கிராஸ் மூலியமாக தான் தோற்று போயிருப்பார் லோகன் பால்கிட்ட. ஸோ இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கேரியன் கிராஸுக்கும் ஏஜே ஸ்டைலுக்கும் தான் ஒரு ஃபியூட் போகணும். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் டபிள்யூ வந்து அதை அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ ஏஜே ஸ்டைலுக்கும் கேரியன் கிராஸுக்குமான ஸ்டோரி அம்பலமாயிருச்சு. ரசல்மேனியாவில் தொடங்கின ஸ்டோரியில் என்ன டபிள்யூ பார்த்தீங்கன்னா மும்முரமாக கொண்டு போகாமல் வைக்கிறது இதான் முதல் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ டபிள்யூ பார்த்தீங்கன்னா கேரியன் கிராஸுக்கும் சாமி ஜெயினுக்கும் அகெயின் பழைய ஸ்டோரியை திருப்பி தூசி தட்டி அனுப்பி விட்டுருக்குறாங்க. அதாவது இவர் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக முடியாது, நீ வந்து ஏன் கண்ட்ரோலுக்கு வந்தது அப்படிங்கிறது கேரியன் கிராஸோட பதில். ஆனால் சாமி ஜெயின் வரமாட்டேன்னு சொல்லுவார். இந்த ஸ்டோரியை எவ்வளோ நாள் தான் இழுப்புவாங்கன்னு தெரில. ட்ரிபிள் ஹெச்சை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் நல்லா தான் பண்ணுறாரு, க்ரியேட்டிவ் மைண்டோட தான் பண்ணுறாரு, எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் சில நேரங்களில் இப்படிப்பட்ட முடிவுகள் பெரிய சொதப்பல்களாவது. அது ட்ரிபிள் ஹெச்சோடைய கேரக்டராக இல்லாட்டா அதை கண்டுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு தெரில. ஏன் அவரை சுற்றி இருக்கிறவங்க கண்டுக்கலாங்களான்னு தெரில. ஆனால் அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும்.
ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூடபிள்யூல இருக்கிற நிறைய மேசிவான அனௌன்ஸ்மெண்ட்டை பாட்டு சொல்லிட்டு வராரு. அந்த வகையில் என்எக்ஸ்டியில் இருக்கிற ரெண்டு டாப் உமன் ரெஸ்லரை ராக்கோ ஸ்மாக்டவுனுக்கு கூட்டிகிட்டு வர போகிறாங்களாம். டபிள்யூடபிள்யூடைய முன்னாள் என்எக்ஸ்டி சாம்பியன் ஸ்டெஃப்னி வால்கர் அவங்கள ரா பிராண்டுக்கு குவிக் பண்ணி வச்சுக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜோசன் கிரேஸ் அவங்க வந்து டிஎன்ஏலாம் சாதிச்சிட்டாங்க. அவங்க டைரக்ட்லி மெயின் ராஸ்டருக்கு தான் வரணும். ஸோ ஜோர்டன் கிரேஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவங்க என்எக்ஸ்டியில் இருக்கிறாங்க. அங்கே எந்த சாம்பியன்ஷிப்பும் வின் பண்ண வைக்காமல் டேரக்ட்லி பார்த்தீங்கன்னா இவங்க மெயின் ராஸ்டருக்கு வந்து சாதிக்கணும் அப்படிங்கிறது ட்ரிபிள் ஹெச்சோட நினைப்பு. ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் வந்து டேரக்ட்லி எந்த விதமான கருத்துப்பாடுமின்றி மெயின் ராஸ்டருக்கு கொண்டு வர போகிறாராம். இது அஃபிஷியலாக இருக்குது. டேவ் மில்சரு டேவ் மில்சரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உண்டு. ஆக்சுவலி இவர் யாருன்னா ஒரு ரெஸ்லிங் அப்சர்வர், நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் வந்து இப்போ செத் ரோலன்ஸ் ப்ரான் பிரேக்கர் டீமை பற்றி ஓப்பன் டாக்காக ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு டீம் உருவாகுதுன்னா எல்லாருமே பலவீனம் இருக்க மாட்டாங்க. அந்த டீமில் ஒருத்தர் தோக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பிளட் லைனை பொறுத்த வரைக்கும் ஜிம்மி அண்ட் ஜே ஊசோ வச்சு பண்ணாங்களா, அதுக்கப்புறமா சோழநாதனை வச்சு செஞ்சாங்க. ஸோ டாப்பாக காட்டிட்டு ஒருத்தரை கல்லேற்றுடுவாங்க. அந்த வகையில் இந்த டீமில் எல்லாருமே டாப்பாக இருக்கிறாங்க. ஃபியூச்சர் ஆஃப் the டபிள்யூடபிள்யூஏ PRAN breaker இருக்கிறாரு, பிரான்சன் ரீட் சுனாமி மலையில் நினைப்பார், செத் ரோலின்ஸ் கண்டிப்பாக தோக்க மாட்டார், ஏன்னா அவர் தான் லேட்ரு. ஸோ இப்போ இந்த டீமில் அடிதாங்கி அப்படின்னு ஒருத்தர் வேணும். அந்த அடிதாங்கி வந்து பிரான்சன் ரீடு தான். ஸோ ஃப்யூச்சரில் இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடக்கும்போது கண்டிப்பாக ஒருத்தர் வந்து தோற்று தான் இந்த டீம் வந்து தோக்கணும் அப்படின்னா பிரான்சன் ரீடை பலியாட்டாக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. எங்கள் பிரான்சன் ரீட் செத் ரோலின்ஸ்க்கே சுனாமி போட்டு அவரையே வீழ்த்தினவர், அவர் வந்து தோற்று போகிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா டபிள்யூ நினைத்தால் என்ன வேணால் பண்ணலாம். பட் நான் என்ன பொறுத்த வரைக்கும் பிரான்சன் ரீட்லாம் நெக்ஸ்ட்டு மா பிக் ஷோ மார்க் ஹென்றி அந்த level, next big show Mark ஹென்ரிலாம் சொல்ல முடியாது. அவங்க வேறு ரூட்டு, இவர் வேறு ரூட்டு. ஒரு ஜெயஞ்சாண்டிக்கான மான்ஸ்டர் லெவல் ரெஸ்லர். அவரை டபிள்யூ யூஸ் பண்ண தெரில அப்படின்னு சொல்கிறது author of the pin and Braun ஸ்ட்ரோமன்லாம் release பண்ணுறதுக்கு சமம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டீமில் வந்து சாமி ஜெயினை யூஸ் பண்ணலாம். ஏன்னா சாமி ஜெயின் வந்து ஹீல் கேரக்டர் பண்ணும்போது ரொம்ப என்டர்டைன்மெண்டிங்காக பண்ணுவார், நல்லா இருக்கும். அவரை ஆட் பண்ணி ஏதேனும் மேட்ச்சில் தோக்க வைக்கிறாங்க அப்படின்னா சாமி ஜெயினை வச்சு தோக்க வைக்கலாம். ஏன் சாமி ஜெயின் மட்டும் உனக்கு கிழிச்சாவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் தோக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு மெட்டீரியலை தான் டபிள்யூ காட்டுறாங்க எந்த மேட்ச் எடுத்தாலும். ஆனால் பிரான்சன் ரீடை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. நமக்கே தெரியுது, உருவ ஜெயஞ்சாண்டிக்கிலேருந்து எல்லாத்துலேயுமே திறமைசாலியாக இருக்கார். எனக்கு என்னமோ இதில் சாமி ஜெயினை ஆட் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் இந்த மேட்ச்சில் ஒருத்தர் மூலியமாக தோக்குறாங்க அப்படின்னா அதை சாமி ஜெயினை பயன்படுத்தலாம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமே.